மத்தியிலும் மாநிலத்திலும் திராவிட கழகம் இரண்டு இடத்திலுமே நல்ல வாக்குகளை பெற்று அதிக உறுப்பினர்களை பெற்ற கட்சியாக விளங்குகிறது. திரு மு.க. ஸ்டாலின் தமிழக முதல்வர் அவர்கள் தற்போது மத்திய அரசுக்கு எதிராக சாட்டையை சுழற்ற வேண்டும் என ஒரு திட்டம் தீட்டி ஒரு சக்கராயுதத்தை பயன்படுத்தும் ஒரு வியூகத்தை அமைத்து வருகிறார். ஏனென்றால் வரும் தேர்தல் மிக கடுமையாக இருக்கும். 2026இல் சட்டமன்ற தேர்தல். அது மட்டுமின்றி தற்போது அவர் எடுத்துரைக்கும் விஷயம் என்னவென்றால், நேற்று தமிழக திமுக எம்பிகள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் கூட்டத்தில் என அறிவித்து ஒரு கூட்டத்தை கூட்டினார்கள். அந்த கூட்டத்தில் முக்கியமாக பேசப்பட்டது என்னவென்றால், நாடாளுமன்ற கூட்டம் ஆரம்பமாக உள்ளது. அந்த கூட்டத்தில் திமுக எம்பிகள் மென்மையான போக்கை பின்பற்றக்கூடாது. வணக்கம் சொல்லிவிட்டு அமைதியாக அமர்ந்துவிட்டு பேசாமல் வந்துவிடக்கூடாது, கடுமையாக பேச வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை வழங்கியுள்ளார் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அப்படி அவர் அறிவுரை வழங்குவதற்கு என்ன அவசியம் தற்போது ஏற்பட்டுள்ளது என்றால், தமிழகத்தில் இருந்து பிடித்தம் செய்யப்படும் வரிகள் மத்திய அரசுக்கு செல்கின்றன. ஆனால் மத்திய அரசு அந்த வரியை பிரித்து கொடுக்க வேண்டும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்திற்கும். அதற்கு ஒரு சில கிரிட்டேரியாக்கள் வைத்துள்ளனர். வளர்ந்த மாநிலங்களுக்கு நிதி குறைவாக கொடுப்பது, வளரும் மாநிலங்களுக்கு அதிக நிதியை கொடுப்பது, வளர்ச்சியே இல்லாத மாநிலங்களுக்கு இன்னும் அதிகமாக நிதியை கொடுத்து வளர்ச்சிக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு உள்ளது. இந்த இடத்தில்தான் தமிழக அரசுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு, தமிழ்நாடு இந்தியாவில் வளர்ந்த மாநிலம் என்ற ஒரு அந்தஸ்தில் உள்ளது. நம்மிடம் பிடித்தம் செய்யப்படும் வரி 10,000 என்றால் அதில் 5,000 நமக்கு கொடுத்தாக வேண்டும். ஆனால் மத்திய அரசு 1,500 அல்லது 2,000 தான் கொடுக்கின்றார்கள், மீதத்தை கொடுப்பதில்லை. அதற்கு காரணம் இதை சொல்கிறார்கள், மற்ற மாநிலங்களை வளர்த்து சமநிலைப்படுத்த வேண்டும், அந்த நோக்கத்தில் மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று. இதை நமது தமிழக அரசு திமுக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. காரணம் என்னவென்றால், இதே சூழ்நிலை சென்றால் தமிழகமும் வளரும் மாநிலமாக மாறிவிடும். ஏனென்றால் வருவாய் வந்தால்தானே, இங்கு இருக்கும் வருவாய் அப்படியே அங்கே சென்று கொண்டு இருக்கிறது மத்திய அரசுக்கு. அவர்கள் கொடுக்க மறுக்கிறார்கள், காரணம் சொல்கிறார்கள். இதை திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பலமுறை எடுத்துரைத்தும் மத்திய அரசு செவி சாய்க்கவில்லை. ஆகையால் தான் இந்த கூட்டத்தை கூட்டினார். தமிழக எம்பிக்கள் கடுமையாக பேச வேண்டும். நமக்கு வேண்டிய பொருளாதார நிதியை கேட்டு பெற வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். அதே போன்று மத்திய அரசின் திட்டங்கள் தமிழகத்திற்கு வர வேண்டிய திட்டங்களை கொண்டு வர வேண்டும். அவர்கள் அனைத்து திட்டங்களையுமே வட மாநிலங்களில்தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். அங்குதான் வளர்ச்சி தேவை என்று. சரி, வளர்ச்சி என்பது மக்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கான ஒத்துழைப்பு கொடுத்தால்தானே வளர்ச்சி வரும். தமிழக மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை 1980 காலகட்டத்தில் கொண்டு வந்த திட்டத்தை இருவருக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் என கொண்டு வந்த திட்டங்களை முறையாக செயல்படுத்தி வெற்றி கண்டுள்ளது. அதன் மூலம் தமிழகத்தில் மக்கள் தொகை குறைவாக உள்ளது. மற்ற மாநிலங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தியதில் தோல்வியடைந்து மக்கள் தொகை அளவுக்கு அதிகமாக கொண்டு வந்து விட்டனர். அதற்கு சரியாக செயல்படுத்திய தமிழக அரசின் குற்றமா அல்லது அந்த திட்டங்களை முறையாக செயல்படுத்தாமல் தோல்வியடைந்தது அவர்களின் வெற்றியா என்பதைத்தான் திரு ஸ்டாலின் அவர்கள் தற்போது கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதி கண்டிப்பாக வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை நாடாளுமன்றத்தில் நமது எம்பிக்கள் மிக மிக முறையாக பேசியே ஆக வேண்டும், கடுமையாக பேச வேண்டும் என அவர்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். இந்த அறிவுரை அவசியமானது தான். தமிழக வளர்ச்சி என்பது அவசியம் தேவை. அப்படி தமிழகத்தில் வளர்ச்சி வந்தால்தான் இங்குள்ள மக்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். 3 வேளை உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், வீடு இல்லாத மக்களுக்கும் வீடு கொடுக்க வேண்டும் அல்லவா? தமிழக முதல்வரை பாராட்ட வேண்டும்.